அத
என்னங்க?
நான் போய் ஓட்டு போட்டு வந்துட்டேன். நீ இன்னும் கிளம்பலையா?
இதே கிளம்புறான்.
எல்லாரும் ஓட்டு போடணும். அதுக்கு நல்லா கூட்டம் நிற்கிறாரா தெரியுதா?
போவோம் போவோம்.
சீக்கிரம் கிளம்பு.
சரி. என்னங்க பார்க்குறீங்க அப்படியே சாப்பாட்டை கிளறி கிளறி?
ஒன்றும் இல்லை. கல்யாணம் பண்ணின 15 வருஷத்துல மலரு, உன்னுடைய சாப்பாடு இப்பதான் மாறுதல் அடைஞ்சிருக்கு மலரு.
எப்படி சொல்கிறீங்க?
ஆ? இது வரைக்கும் முன்னாடிலாம் கருப்பு முடி கிடக்கும். இப்ப வந்து சாப்பாட்டுல வெள்ளை முடி கிடக்கு.
ஏங்க, நம்மளுக்கு கல்யாணம் ஆச்சுல்ல புதுசாக?
ஆ? ஆமா.
அப்போல்லாம் என்ன பீச்சுக்கு, சினிமாவுக்கு, கோயிலுக்கு அங்கெல்லாம் அழைச்சிட்டு போய்
ஆமா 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 ஆமா.
பூவெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க.
ஆ,
இப்போ ஏங்க எங்கேயுமே என்னை அழைச்சிட்டு போக மாட்டேறீங்க?
அப்படி இல்லை மலரு, நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோ.
ஆ. சொல்லுங்க.
ஒரு தேர்தல் வருதுன்னா, தேர்தல் நடக்கிறப்ப தேர்தல் நடந்து முடிஞ்சிட்டுனா யாரும் பிரச்சாரத்துக்கு போக மாட்டாங்க தெரியுமா?
ஆமாம். ஆமாம்.
ஆ, கல்யாணம் ஆற வரைக்கும் தான்.
அப்படியா?
கல்யாணம் ஆயிட்டுனா அப்புறம் எப்படி ஆச்சிட்டு போவாங்க?
சரி சரி. அப்போனா இன்னுமே உங்களுக்கு உப்புமாவை போட்டு உங்களை கொல்ல வேண்டியதான்.
உப்புமாவா?
ஆமாம்.